கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே தமிழ் சினிமாவில் என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த செய்தியாளர்கள் தான். செய்தியாளர்கள் அப்புறம் பெரும்பாலும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் கேமராமேன்களை அவங்களே செய்தியாளர்களாக மாறி கேள்வி கேட்பாங்க. அவங்க கேட்குற கேள்வி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை ரொம்ப ரொம்ப சங்கடப்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு வைங்களேன், அந்த நிகழ்ச்சி தொடர்பான கேள்வி கேட்டால் பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு வேறு ஏதோ ஒன்று கேட்பாங்க, அது இந்த நிகழ்ச்சியின் போக்கே மாற்றிடும். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் குறைந்தபட்சம் ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணாமல் நடத்தவே முடியாது. இப்போ ravimohan மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பெரிய 3 படத்தினுடைய துவக்க விழா நடத்துகிறாரு, அதுவும் ட்ரேட் சென்டரில் நடத்துகிறாருன்னா அது கோடிக்கணக்கில் ஆயிருக்கும். அது ஒரு பக்கம் விட்டுருங்க. ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சி நீங்கள் நடத்துகிறீங்க, ஒரு இடத்த பிடிக்கணும், ஒரு தியேட்டரை பிடிக்கணும், ஒரு 300 பேர் அங்கே வர வைக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு, இன்னும் பல விஷயங்கள், அந்த விஐபிகள் வரணும். இதில் சில விஐபிகள் பணம் கொடுத்தா தான் வருவாங்க. ஸோ இப்போ இவ்வளவு பேரையும் கேதர் பண்ணி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா குறைச்சலாக ஒரு 5லேருந்து 10 லட்ச ரூபா செலவாகும். என்னத்துக்கு அதை பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம படத்தை பற்றி ஒரு 4 பேர் நல்லா பேச மாட்டாங்களா, அது ஒரு 400 பேருக்கு போய் சேராது, அந்த 400 பேர் ஒரு 40,000 பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்களான்னு ஒரு ஆசை. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, வர்றவங்க செய்தியாளர்களை தான் நான் சொல்கிறேன், அவங்க வந்து சம்பந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி அங்கே தூக்கி போடும் பொழுது, அவர் வந்து ஏடாகூடமாக ஒரு பதிலை சொல்லும் பொழுது வேற எங்கேயோ அந்த பிரச்சனை திசை மாறி போய் இந்த படத்தை மறந்துடுவாங்க. ஒரு நிகழ்ச்சியில் வேற சொல்லுவாங்க. இப்போ ஒரு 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 சின்ன படம் இருக்குன்னு வைங்களேன், இந்த பட விழாவில்னு கூட சொல்ல மாட்டாங்க. சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இப்படி ஒருவர் கேட்டதற்கு அப்படி ஒருவர் பதில் சொன்னார்னு அது அப்படி போயிடும். அப்போ கூட அந்த படத்து பேரை சொல்லி தொலைய மாட்டாங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த செய்தியாளர்கள் தேவலாங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. இப்போ தொகுப்பாளர்களுடைய அட்ராசிட்டி ஒன்றும் இல்லை. சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், ஐஸ்வர்யான்னு ஒரு தொகுப்பாளினி, அவங்களுக்கு வந்து CoolSuresh ஒரு மாலையை தூக்கி போட்டார். அது வந்து பயங்கர வைரலாச்சு. பாவம் அந்த பொண்ணு உள்ளபடியே ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. மொத்த மக்களுடைய ஆதரவும் அந்த பொண்ணு பக்கம் நின்றுச்சு. கூல் சுரேஷை திட்டாத வாய்களே கிடையாது. அவரும் வந்து உணர்ந்துட்டார், ஐயோ ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல நம்ம பண்ணிட்டோம், நம்ம பண்ணுறதெல்லாம் ஆர்வ கோளாறு தான், ஆனால் இதில் கொஞ்சம் அதை விட தாண்டி ஆர்வ கோளாறா இது மாறிடுச்சே, என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பதறிட்டார். அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டார். அப்படியே சில மாதங்கள் கழித்து அதே பெண்மணி மேடையில் ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும்போது ஒரு செய்தியாளர் வந்து அவங்க போட்டிருக்கிற ஆடை குறித்து சில கேள்விகளை கேட்டார். இந்த பட விழாவுக்கும் அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த செய்தியாளர்களையும் வச்சு செஞ்சுட்டாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டி. அவங்க சில கேள்விகளை தெரிந்தோ தெரியாமலோ எழுப்புவதன் காரணமாக தான் தெரிஞ்சு தான் எழுப்புகிறாங்க. நாட்டில் வந்து ஒரு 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 சுற்று நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். வர்றவங்கெல்லாம் ரொம்ப அமைதியாக அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே போய் பத்திரிகையில் எழுதுனாங்கன்னா அப்போ ஒன்றுமே இயங்காது. அவர் வருவார், அவர் கருத்தை சொல்லுவார், போயிடுவார்னு போயிடும். ஒரு குறுக்கு கேள்வியோ ஒரு எதிர்கேள்வியோ கேட்கும்பொழுது அது நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக மாறுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சம்பந்தம் இல்லாமல் ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது மொத்த பேருக்கும் அவங்க மேலே ஒரு எரிச்சலும் கோபமும் வருது. அப்படி தான் நடந்துச்சு. எல்லாருமே ஐஸ்வர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் சில தினங்களுக்கு முன்னாடி அதே ஐஸ்வர்யா மைக்கை பிடிச்சி அந்த நிருபரை ஏதோ திட்டுறேன்னு சொல்லி வேறொரு நிகழ்ச்சி, அது அந்த நிகழ்ச்சியை நடத்தினவர் பதறிட்டார். ஏம்மா உங்கள் தனிப்பட்ட பிரச்சனையை ஏன் மேடையில் வந்தாம்மா தீர்த்துப்பீங்க, இது பிரச்சனையாக மாறி வேற எங்கேயோ போகுதேம்மான்னு சொல்லிட்டு பெரிய அடித்தடி தகராறு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இப்போ ஒரு தொகுப்பாளினி அவங்களுக்கு வந்து நிறைய தளங்கள் இங்கே இருக்குது. ஒருத்தரை பிடிக்கலன்னா நீ அங்கே போய் என்ன வேணாலும் சண்டை போடுங்க. இப்போ அவங்களுக்குன்னு ஃபேஸ்புக் இருக்கும், ட்விட்டர் இருக்கும், இன்ஸ்டா இருக்கும். உங்களுக்கு பதில் சொல்லணும்னா அந்த தளத்தில் போய் சம்மந்தப்பட்டவருக்கு பதில் சொன்னீங்கன்னா அது மக்களை போய் சேர்ந்துடும். அதை இன்றைக்கி பெரிய செய்தியாக எடுத்து போகிறதுக்கு பல பேர் இருக்காங்க, அது போயிடும். ஆனால் யாரோ ஒருத்தர் செலவு பண்ணி நடத்துகிற ஒரு நிகழ்வில் நான் அவருக்கு பதில் சொல்கிறேன்னு நீங்கள் மைக்கை பிடிச்சிங்கன்னா அந்த நிகழ்ச்சி வேறொரு திசையை நோக்கி போயிடும். பணம் போட்டவர் அம்போன்னு நிற்க வேண்டியது தான். அவருடைய பட விழாவே பின்னுக்கு போயிடும். இப்படி தான் பல விஐபிகளும் அங்கே வந்து பேசிடுறாங்க. இப்போ ஒரு 10 பேரை ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டா அந்த படம் தொடர்பாக அவங்க பேசுகிறாங்களான்னா கிடையாது. அவங்க தேவையில்லாமல் அங்கே ஒரு அரசியலை பேசுவாங்க. அந்த அரசியல் வந்து பொதுத்தளத்தில் வேறொன்றாக விவாதிக்கப்பட்டு படம் பின்னாடி போயிடும். அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. இந்த பிரச்சனை பெருசாக மாறிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது அந்த ravimohan ஸ்டுடியோவில் அந்த துவக்க விழாவில் நடந்த பிரச்சனை பெரிய பூதாகரமாக மாறி இருக்கு. யோகி பாபுவுக்கும் தொகுப்பாளினி பாவனாவுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம். இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு மைண்ட் கேம் விளையாடலாமான்னு இந்த பாவனா யோகி பாபுவை பார்த்து கேட்குறாங்க. உங்கள் மைண்டில் நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னோடனே என்னை வச்சு ஜெயம் ரவி சார் படம் எடுக்கிறாரு, அந்த படம் வந்து பெரிய அளவு வரணும், ஒரு பெரிய தயாரிப்பாளராக மாறணும்னு நினச்சோமான்னு அவர் சொல்கிறார். ஒரு நாகரிகமான பதில். இதை விட்டுட்டு அந்த அம்மா கடந்து போயிடலாம், அதை நடிக்காதீங்க, நீங்கள் நிஜமாகவே என்ன நினச்சிங்க சொல்லுங்கங்கும்போது அவர் டென்ஷன் ஆகிட்டார். தப்பு இல்லை அது. ஏன்னா ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு ஒரு முறையாக பதில் சொல்லிட்டாரு, கடந்து போயிடுறது தான் நல்லது. அதை விட்டுட்டு இல்லை இல்லை நடிக்காதீங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இப்போ நான் ஒன்றை மாதிரியா, இவனை உள்ளே விடாத, இவனுக்கு சேர் கொடுக்காதன்னு நீ என்ன நினச்ச மாதிரி நான் ஒன்றும் நினைக்கலன்னு இவர் சொல்ல, நீங்கள் ரொம்ப நல்லவர் தான் அந்தம்மா பதிலுக்கு சொல்ல பயங்கரமான அட்ராசிட்டி ஆகி போச்சு. இது வந்து பொதுத்தளத்தில் பயங்கரமாக விவாதத்துக்கு உட்பட்டுடுச்சு. என்னென்னா, இப்போ பாவனா ஒரு மேல்தட்டை சார்ந்தவர், yogibabu ரொம்ப அடிப்படையில் சாமானியனாக இருந்து இன்றைக்கி ஒரு திரைத்துறையில முக்கியமான இடத்துல இருக்கார். இவர் வளர்ந்து ரொம்ப அவரே போராடி வளர்ந்து இந்த இடத்துக்கு வரும்பொழுது ஒரு மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்த பாவனா அவரை இழிவாக பேசிட்டாருங்கிற அளவுக்கு இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த ஏற்றத்தாழ்வு தொடர்பாக இந்த பிரச்சனை மாறி போயிருச்சு.
இப்போது நிஜமாகவே பாவனா ரொம்ப பதறிட்டாங்க. ஐயோ, நாம் ஏதோ ஒன்று நினச்சோம், அவங்க என்ன நினச்சாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா விஜய் டிவியில் ரெண்டு பேருமே ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ இவர் அவங்க எப்படி பார்த்தாங்கங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஏன்னா எப்போவுமே வளர்ந்த பிறகு ஒருவரை பார்ப்பதும் வளரும்போது ஒருவரை பார்ப்பதுக்குமான வித்தியாசம் நிறையா இருக்குது. இப்போவே அவரை பாவனா எப்படி பார்த்தாங்கன்னா அப்போ எப்படி பார்த்துருப்பாங்கங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அப்போ அப்படி நாம் பார்த்த ஒரு நபர் இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வளர்ந்து நாம் அவரை பெருமையாக பேசுகிற இடத்துல வந்து நிற்கிறோமேன்னு அவங்க நினச்சாங்களா என்ன எழவோ தெரியல, கொஞ்சம் ஏடா கூடமாக பேசிட்டாங்க. இப்போ அவங்க உள்ளபடியே இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறணுன்னு ரொம்ப பதறிட்டாங்க. ஐயோ, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே எப்போதும் இப்படி தான் பேசிப்போம்னு வேற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த வடிவேலும் கோவை சரளாவும் ஒரு படத்தில் பேசிப்பாங்கல்ல, நான் அவங்க ஃபேமிலியை கேவலமாக திட்டுவேன், அவன் எங்கள் ஃபேமிலியை கேவலமாக திட்டுவான்னு வடிவேலு சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்து இவங்க இப்படி தான் பேசிட்டு தெரிஞ்சிருப்பாங்க போல இருக்குது. இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் பேசிப்போம், நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம், எங்களுக்குள்ளே சண்டையை மூட்டாதீங்க, இது வேறு திசைக்கு மாற்றாதீங்கன்னா அவங்க ரொம்ப பதறி போய் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த இடத்தில் யாரெல்லாம் ஜெயம் ரவியினுடைய முகத்தை பார்த்தீங்க அப்படிங்கிறது தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்க வர்றது. உள்ளபடியே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும் பொழுது அவர் முகமே மாறிடுச்சு. என்னென்னா, என்னடா இவ்வளோ உள்ளபடியே அவருக்கு தான் தெரியும் அவர் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறாரு, எத்தனை பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்கிறாருங்கிறத அவர்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். அப்போ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு இடையில் ஒரு பெரும் தொகையை திரட்டி அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை அங்கே நடத்திட்டு இருக்காரு அவர். இவங்க அந்த போக்கையை மாற்றி விட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து எதை பற்றி பேசியிருக்கணும்? ஜெயம் ரவி 3 படம் எடுக்கிறாரு, அந்த 3 படத்தில் ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணுறாரு, அந்த ஒரு படத்தில் yogibabu ஹீரோவாக நடிக்கிறாரு, அந்த கதை என்னவாக இருக்கும், அது இவ்வளோ நல்லா இருக்குமா, அது காமெடி படமாக இருக்குமா அல்லது சீரியஸான படமாக இருக்குமா, இவ்வளோ விவாதங்கள் தானே போயிருக்கணும். ஆனால் என்ன போயிட்டுருக்கு 2 நாளாக? இவங்க பாவனா yogibabu சண்டை தான் போயிட்டுருக்கு. இவர் நிஜமாகவே பதறிட்டார், ஐயோ என்னடா இது ஏடா கூடமாக இவங்க பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு அவர் ரொம்ப பதறாரு. என்ன சொல்ல வரேன், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிங்க. பொது இடங்களுக்கு வந்து நீங்கள் அதை கேள்வியாக கேட்கும் பொழுது அல்லது ஒருவரை டீஸ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது சம்பந்தப்பட்டவர்கள் பதறாங்க. பெரும் செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க பதறாங்க. அதனால் தயவுசெய்து இது வந்து இதோட முடிய போகிறதில்லை, இன்னும் எதிர்காலங்களில் இது மாதிரி நிறையா வரும். ஒன்றும் இல்லை, இளையராஜாட்ட போய் ஒருத்தன் கேள்வி கேட்டான் பாருங்க, சிம்பு வந்து பீப் சாங்கை போட்டதை பற்றி இளையராஜாட்ட போய் கேட்கலாமா? இளையராஜா எவ்வளோ பெரிய இசை மேதை, அவர்கிட்ட போய் அனிருத்து சிம்பு பீப் சாங் கதையை பற்றி ஒருத்தன் கேட்டு அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, அவர் எவ்வளோ கோவப்பட்டார். இளையராஜா சாதாரணமாக கோவப்படுவார். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கும்போது என்ன ஆகும்? அப்போது பொது இடங்களில் ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொள்கிற பலர் இங்கே இருக்காங்க. அவங்களால் அந்த நிகழ்ச்சியின் போக்கே வந்து ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்குது. சம்பந்தப்பட்டவர்கள் எவ்வளவு கடன் வாங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இது போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. இப்போ ஜெயம் ரவி வந்து அம்பானி மாதிரி ஒரு ஃபேமிலியாக இருந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் கூத்தடிச்சுட்டு போங்கன்னு கூட நம்ம சொல்லிடலாம். ஆனால் அவர் கடன் வாங்கி படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. கடன் வாங்கி இந்த சமூகத்தில் நம்ம எப்படியாவது பொழைச்சி மேலே வந்துடணும், நாம் வந்து தலை நிமிர்ந்து நிற்கணும்னு போராடி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அங்கே போய் உங்கள் சில்மிஷங்களையும் சில்லறத்தனங்களையும் வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன். இப்போ அந்த அம்மா மேலே yogibabu கோபமாக இருந்ததுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாகரிகமாக கடந்து கூட போயிடலாம். அப்புறம் ஃபோனை போட்டு அசிங்க அசிங்கமாக திட்டுங்க, அது வேறு. ஆனால் அங்கே ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறார், அவருக்கான மரியாதையை நம்ம கட்டாயமாக கொடுத்தாகணும்ல. அப்போ உங்கள் ரெண்டு பேருடைய சண்டையை நீங்கள் திரைக்கு பின்னால் தான் வச்சுக்கணும். அவ்வளோ மீடியாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த இந்த போக்கு இருக்குல்ல, இது வயிற்று போக்கை விட கேவலமாக இருக்குது.